இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தவக்காலம் நான்காம் ஞாயிறு வழிபாட்டில் கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றேன். மைக்கேல் ஜாக்சனை பற்றி உங்கள் எல்லோருக்குமே தெரியும். இவருடைய மகன் ஒரு நாள் போதையிலே தன்னுடைய வாகனத்தை ஒருவர் மீது ஏற்றி அவரை உயிரை இழக்கச் செய்கிறார். அவரை காவலர்கள் கைது செய்து கொண்டு செல்கிறார்கள். அப்போது பல நபர்கள் கேட்கிறார்கள் மைக்கேல் ஜாக்சனை பார்த்து, "என் மகன் தவறு செய்திருக்கிறான், அவனை காவலர்கள் கைது செய்து கொண்டு போகிறார்களே, நீங்கள் அவனை பற்றி எதுவும் கூறவில்லையே" என்று கேட்கின்ற போது மைக்கேல் ஜாக்சன் கூறுகிறார், அவன் தவறு செய்திருக்கிறான், அவனுடைய தவறுக்கு காவலர்கள் தண்டனை கொடுக்க வேண்டும் என்று செல்கிறார்கள். எனவே அவன் சிறையிலே இருக்கின்ற போது நிச்சயம் அவனுடைய தவறை உணர்ந்து கொள்வான். எனவே அவன் திரும்பி என்னை நோக்கி வருகின்ற போது அவனுக்கு நான் ஒரு புது வாழ்வு அமைத்து கொடுப்பேன் என்பதை அவர் கூறுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த நற்செய்தியிலே ஊதாரி மைந்தனுடைய நிகழ்வை பற்றி நாம் பார்க்கின்றோம். இந்த ஊதாரி மைந்தனின் நிகழ்வை பற்றி பார்க்கின்ற போது இதில் மூன்று கதாபாத்திரங்கள் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஒன்று இளைய மகன், இரண்டு தந்தை, மூன்று மூத்த மகன். இந்த இளைய மகன் என்ன செய்கிறான்? சிறிய மகனின் தவறும் மற்றும் திரும்பி வருவது. இந்த இளைய மகன் தன்னுடைய தந்தையிடம் கேட்கிறான், எனக்குரிய சொத்தை என்னிடம் கொடுங்கள் என்று கேட்பவனாக இருக்கிறான். சொத்தை பிரித்து வாங்கி கொண்டு தன்னுடைய நண்பர்களுடன் இவன் ஆட்டம் பாட்டத்தோடு இவன் தன்னுடைய வாழ்வை ஒரு மகிழ்வாக செலவழித்துக் கொண்டிருக்கிறான். தன்னிடம் இருக்கின்ற அந்த பணங்கள் எல்லாம் முடிந்த பிறகு நண்பர்கள் இவனை விட்டு ஓடுபவர்களாக இருக்கின்றார்கள். அப்போதுதான் தான் செய்தது தவறு என்று தன்னையே உணர்ந்து கொள்பவனாக இருக்கின்றான். தன்னுடைய தவறை உணர்ந்து பார்க்கிறான். எனவே தன்னுடைய தந்தையை நோக்கி அவன் திரும்பி வருபவனாக இருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, இந்த தவ காலத்திலே ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது இதுதான். நாம் செய்த தவறை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும், நாம் மனம் மாற வேண்டும். இந்த ஊதாரி இளைய மகன் தன்னுடைய மனமாற்றத்தை உணர்ந்து தன்னுடைய தந்தை கடவுளை நோக்கி வருவதை நாம் பார்க்க முடிகிறது. கடவுளும் நம்மிடம் நாம் செய்த தவறை உணர்ந்து அவரை நோக்கி வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பவராக இருக்கின்றார். இரண்டாவதாக தந்தையின் எல்லையில்லா அன்பு. தன்னுடைய மகன் தவறு செய்து விட்டான். தன்னுடைய தந்தையை நோக்கி அவன் ஓடி வருகின்றான். ஓடி வருபவனை பார்த்து அவர் நீ இப்படி செய்தாயே அப்படி செய்தாயே என்று நீ பழைய தவறை சுட்டி காட்டி பேசவில்லை. மாறாக இழந்து போன மகன் தன்னை நோக்கி ஓடி வந்துவிட்டானே என்று அவனை கட்டி அணைத்து அவனுக்கு புத்தாடை கொடுத்து அவனுக்கு மோதிரங்களை அணிவித்து அவர் விருந்து கொடுப்பவராக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, உளவியலில் இதை ஒரு பாதுகாப்பான பிணைப்பு என்று கூறுகிறார். செக்யூர் அட்டாச்மெண்ட் என்று கூறுகிறார். அதாவது ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் குழந்தைக்கும் உள்ள உறவு எப்படி இருக்கும் என்பதை இந்த ஊதாரி தந்தை மகன் உறவு வழியாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. தன்னுடைய குழந்தை எவ்வளவு தவறு செய்தாலும் அந்த குழந்தையை அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தோடு இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இதுதான் தந்தையின் அளவில்லா அன்பு. நம்முடைய வாழ்விலே நம்முடைய குழந்தைகள் தவறுகள் செய்கின்ற போது அல்லது நமக்கு அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள் தவறுகள் செய்கின்ற போது நம்மை நோக்கி தேடி வருகின்ற போது இந்த தந்தையை போன்று நாம் அன்பு செய்ய வேண்டும், இந்த தந்தையை போன்று நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த தந்தையின் அன்பு நமக்கு வெளிக்காட்டுவதாக இருக்கின்றது. பல நேரங்களில் நாம் என்ன செய்கின்றோம்? நாம் மற்றவருடைய தவறை சுட்டி காட்டுபவர்களாக இருக்கின்றோம். ஒவ்வொருவர் தவறு செய்கின்ற போது நம்மை நோக்கி மன்னிப்பு கேட்டு வருகின்ற போது நீ அப்படி செய்தாயே இப்படி செய்தாயே என்று அவர் செய்த தவறை சுட்டி காட்டி நாம் அவரை மனநோகச் செய்பவராக இருக்கிறோம். ஆனால் இந்த தந்தை தன்னுடைய மகனை மன்னித்து அவனுக்கு புது வாழ்வு கொடுப்பவராக இருக்கிறார். இயேசு இதைத்தான் கூறுகிறார், நான் இந்த உலகிலே நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே தேடி வந்தேன் என்று. நீங்களும் இந்த உலகிலே தவறு செய்தவர்கள் தேடி வருகின்ற போது அன்பு செய்ய வேண்டும் என்பதைத்தான் கூறுபவராக இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, மன்னிப்பு என்பது ஒரு கொடை. அது இலவசமாக கடவுள் நமக்கு கொடுத்தது. அவற்றை நாம் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் இறைவன் விரும்புவராக இருக்கிறார். நாம் பல நேரங்களில் மன்னிப்பு என்பது ஒரு கடன் சுமையாக பார்க்கின்றோம். நாம் மன்னிப்பை எவ்வளவுக்கு கொடுக்கின்றோமோ அவ்வளவுக்கு நம்முடைய உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கும் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள், உளவியலாளர்கள் கூறுகிறார்கள். இந்த தந்தையின் அளப்பரிய அன்பிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், நம்மிடம் மற்றவர்கள் திரும்பி வருகின்ற போது நாம் அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு புது வாழ்வு கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் தந்தையின் அன்பு நமக்கு கூறுவதாக இருக்கிறது. மூன்றாவதாக, மூத்த மகனின் கோபமும் ஒரு ஆன்மீக அகந்தை என்று கூறலாம். எவ்வாறு இந்த பெரிய மகன் தன்னுடைய வாழ்விலே என்ன செய்கிறான் என்றால், எப்போதும் நல்லவன் போல் தன்னை காட்டிக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். தன் உடன் பிறந்த சகோதரனையே அவன் ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலையில் வாழ்பவனாக இருக்கின்றான். இதைத்தான் உளவியலாளர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால் சுய நீதிவாதம் என்று கூறுகிறார்கள். நான் மற்றவர்களை விட சிறந்தவன் என்ற ஒரு அகந்தை ஆணவம் இவனிடம் இருந்து கொண்டே இருக்கின்றது. நான் மற்றவர்களிடமே இந்த உலகிலே மிகவும் நல்லவன் என்ற ஒரு போர்வையிலே இன்று நம்மில் பல பேர் வாழ்ந்து கொண்டே நாம் இருப்பவர்களாக இருக்கின்றோம். நாம் உடன் பிறந்தவர்கள் தவறு செய்கின்ற போது, நம் அருகில் இருப்பவர்கள் தவறு செய்கின்ற போது நாம் அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாத மனப்பக்குவத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களாக இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நற்செய்தி கூறுகின்ற பாடம் இதுதான். இந்த உலகிலே கடவுளின் முன்னிலையில் அனைவரும் சமம். கடவுள் நம் அனைவரையும் அன்பு செய்பவராக இருக்கின்றார். இந்த நற்செய்தி கூறுகின்றது, இந்த மூவரில் நாம் வாழ்கின்ற சமூகத்தில் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கின்றோம். இந்த மூன்று கதாபாத்திரங்களையும் கூறுகின்ற போது இந்த இளைய மகன் தன்னுடைய தவறை உணர்ந்தவராக திரும்பி வருபவனாக இருக்கின்றார். இந்த தவ காலத்திலே நாம் நம்முடைய தவறை உணர்ந்து இறைவனிடம் திரும்பி வர வேண்டும். இரண்டாவதாக தந்தை கடவுளின் அன்பு. தந்தையானவர் தன்னுடைய மகன் தவறு செய்த போதும் திரும்பி வருகின்ற போது அவன் மீது எல்லையில்லா அன்பை பொழிபவராக இருக்கின்றார். இந்த தவ காலத்திலே நம்மிடம் சண்டையிட்டவர்கள் அல்லது நம்மை பற்றி தவறாக பேசியவர்கள் நம்மை நோக்கி திரும்பி வருகின்ற போது நாம் அவர்களிடம் எல்லையில்லா அன்பு காட்ட வேண்டும். மூன்றாவதாக இந்த மூத்த மகனிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், நாம் நல்லவன் என்ற போர்வையில் மற்றவர்கள் வாழ்க்கையை நாம் பல நேரங்களில் சீரழித்துக் கொண்டிருக்கிறோம். அவ்வாறு நாம் மற்றவர்கள் வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கின்றோம் என்றால் கடவுளின் பார்வையில் நாம் தீயது செய்கின்றோம் என்பதைத்தான் கூறுகிறார். இந்த மூன்று மனிதர்களில் நாம் எந்த கதாபாத்திரத்தோடு இந்த உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? சிந்தித்து பார்ப்போம். ஆமேன். அன்பு ஆண்டவரே, இதோ இந்த தவ காலத்திலே நாங்கள் இருக்கின்றோம். ஆண்டவரை, நாங்கள் உம்மை நோக்கி தேடி வருகின்ற போது எங்கள் தவறுகளை மன்னித்து எங்களுக்கு புது வாழ்வு தார். எவ்வாறு இந்த இளைய மகன் தன்னுடைய தவறை உணர்ந்து தன்னுடைய தந்தை கடவுளை நோக்கி தேடி வந்தபோது அவர் புது வாழ்வு கொடுத்தார். இயேசுவே, நாங்கள் உம்மை தேடி வருகின்ற போது எங்கள் தவறுகளை மன்னித்து புது வாழ்வு தார். அன்பு ஆண்டவரே, அரசு தேர்வு எழுதுகின்ற 10ஆம் வகுப்பு குழந்தைகளுக்காக செபிக்கிறோம். ஆண்டவரே, நீர்தாமே அந்த குழந்தைகளின் மீது உம் அன்பு கரத்தை நீட்டி ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் நல்ல ஞாபக சக்தியை கொடுத்து காத்து வழிநடத்தி செல்லும். ஆண்டவரே, எங்கள் குடும்பங்களையெல்லாம் ஆசீர்வதியும். நீர்தாமே எங்கள் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதித்து எங்கள் உடனிருந்து காத்து வழிநடத்த வேண்டுமென உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென்.